உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி அண்ணா கிராம திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் வி கே வெங்கட்ராமன் பேரு. புத்தாண்டு பிறந்து தை திருநாளை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களும் தை திருநாள் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தை திருநாளிலே விவசாயிகள் விவசாயிகள் இந்த நாட்டின் கண்கள். விவசாயத்தை நம்பித்தான் நாம் அனைவரும் இருக்கின்றோம். விவசாயி சேத்திலே காலை வைக்க கால் வைக்கவில்லை என்றால் நாம் சோற்றிலே கை வைக்க முடியாது. அந்த வகையிலே விவசாயிகளை போற்றுகின்ற நாளாக இந்த தை திருநாளை நாம் மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும். அதே போல போகி திருநாளிலும் பழையன கழிதல் புதியன புகுதல் என்பதற்கேற்ப நாம் குப்பைகளை எல்லாம் அகற்றி மாசு கட்டுப்பாடு ஏற்படாமல் மாசு ஏற்படாமல் அரசாங்கம் நமக்கு தெரிவித்திட்ட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு போகி திருநாளை நாம் இந்த கழிவுகளை அகற்றுகின்ற வேலையை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும். அதே போல விவசாயிகளின் திருநாளான தை திருநாளுக்கும் அனைவரும் விவசாயிகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து விவசாயிகளை போற்றும் நாளாக தை திருநாளை தமிழக முதல்வர் தளபதி அவர்களின் நல்வாழ்த்துக்களுடனும் தமிழக துணை முதல்வர் திருமிகு மாண்புமிகு உதயநிதி அவர்களுடைய நல்வாழ்த்துக்களுடனும் நாம் அனைவரும் சிறப்பாக தை திருநாளை கொண்டாடுவோம் என்று அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.